அதிகாலையில் ஏர்போர்ட்டிலிருந்து டாக்ஸியில் வந்து கொண்டிருந்தாள் reshma. இந்த reshma யாருன்னு தானே யோசிக்கிறீங்க? ரேவதியின் தங்கை தான் reshma. Reshma வெளியூர் சென்று ஒரு வாரம் மேல் ஆகிவிட்டது. அவள் இன்று ஊர் திரும்பும் செய்தியை தனது பெற்றோர்களிடமும் கூட கூறவில்லை. இன்ப அதிர்ச்சி அளிக்கலாம் என்று முடிவு செய்திருந்தாள். பாவம், அவளுக்கு தெரியவில்லை அவள் வீட்டில் நிலைமை வேறு என்று. இன்னொரு பக்கம் டிடெக்டிவ் விக்ரம் தனது தூக்கத்தை தொலைத்து ஒரு நபரை பின்தொடர்ந்து சென்றிருந்தார். அந்த நபர் வேற யாரும் இல்லை, ஏரியில் விழுந்த காரை முதலில் பார்த்த நபர்தான். அந்த நபர் பால்காரரின் மகன்தான். அவர் தந்தைக்கு முடியாத நிலைமையில் மகனே வீட்டில் பால் போடுவான். ஒரு வீட்டில் மட்டும் பால் போடாமல் நேராக உள்ளே சென்றான். அந்த வீட்டின் முன் ஒரு சிகப்பு கார் நின்று கொண்டிருந்தது. அரை மணி நேரம் கழித்து அவன் வெளியே வந்தான். கையில் கருப்பு நிற பை ஒன்று வைத்திருந்தான். இப்போது ரேவதியின் வீட்டில் வீட்டின் முன் கார் நிற்கும் சத்தம் கேட்டது. ரேவதியின் தாயார் லட்சுமி ரேவதி தான் வந்துவிட்டாளோ என்று ஆர்வமாக வெளியே சென்று பார்த்தாள். ஆனால் வந்தது reshma தான். வந்ததிலிருந்து reshma பல கேள்விகளை கேட்டாள், பல விஷயங்களை பேசினாள். ஆனால் எதற்கும் லட்சுமியிடமிருந்து பதில் வரவே இல்லை. பிறகு அக்கா எங்கென்று பலமுறை கேட்டுவிட்டாள். இப்போது லட்சுமி அம்மா அழவே தொடங்கிட்டாங்க. பிறகு அவள் தந்தை அனைத்து விஷயங்களையும் கூறினார். என்னிடம் ஏன் சொல்லவில்லை என்று reshma கோபமாக கேட்டாள். அதற்கு அவர்களால் பதில் கூற முடியவில்லை. இப்போது நள்ளிரவு பன்னெண்டு மணி ஆச்சு. இப்பவும் ஒரு பெண் காணாம போனாள். அப்போது வீட்டில் ருத்ரன் ஒரு கேஸ்கட்டை புரட்டி கொண்டிருந்தார். மறுபடியும் அந்த உருவம் தோன்றியது அவர் முன். அதான் டாக்டர் ஸ்ரீனிவாசன். பலமாக காற்று வீசியது. இன்ஸ்பெக்டர் ருத்ரனின் கண் ஒரு போட்டோவின் மீது வந்து விழுந்தது. இந்த பொண்ணை நான் பார்த்திருக்கனே என்று அந்த உருவம் கூறியது. யார் இவங்க என்று இன்ஸ்பெக்டர் ருத்ரன் கேட்டார். எல்லாம் காலத்தின் விளையாட்டு என்று அவர் பதில் கூறினார். அந்த கேஸ் கட்டுகளை ஆராய்ந்ததில் அவருக்கு ஒன்று விளங்கியது. இந்த பெண்ணின் பெயர் ஆர்த்தி என்றும் அவள் காணாம போகி இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டதென்று தெரிய வந்தது. இப்போது சந்திரனின் டீ கடையில் வழக்கம் போல் அனைவரும் கூடியிருந்தனர். தீப்பொறி தாத்தா பேச தொடங்கினார். ஏம்பா, இந்த ஏரியிலேருந்து கார் எடுத்தாங்கல்ல, அது அப்படியே டாக்டர் ஸ்ரீனிவாசனின் கார் மாதிரியே இருந்துச்சுப்பா. சிங்காரம் அதற்கு, அவரை தான் ரெண்டு வருஷமா காணுமே, என்னாச்சுன்னே தெரியல.
இப்போது போலீஸ் ஸ்டேஷனுக்குள் ஒரு பெண் நுழைந்தாள். இன்ஸ்பெக்டர் ருத்ரனிடம் அவளை அறிமுகப்படுத்தி கொண்டாள். அவள் பெயர் ஹாசினி ஸ்ரீனிவாசன் என்று கூறினாள். மேலும் அவளும் ஒரு மருத்துவர் என்று கூறினார். அதற்கு ருத்ரன், நேற்றே உங்க வீட்டுக்கு வந்து விசாரிச்சிட்டோமே அந்த கார் பத்தி, ஏரியில விழுந்த கார் பத்தி. ஆமா சார், ஆனா என் அப்பா இன்னும் காணுமே, என் அப்பா இன்னும் வீட்டுக்கு வரலையே. அவள் அப்பாவின் உருவமோ ருத்ரனின் அருகில் நின்று கொண்டு மகளையே பார்த்து கொண்டிருந்தது. மேலும் அந்த நாளன்று என்ன நடந்ததென்று விசாரித்தார். எப்போதும் இரவு பத்து மணிக்குள் கிளினிக்கை மூடிவிட்டு வீடு திரும்பும் ஸ்ரீனிவாசன் அன்று பத்து மணி மேல் ஆகியும் அவர் வீடு திரும்பவே இல்லை. மேலும் ஹாசினி அவர் கிளினிக்கின் நர்ஸை தொடர்பு கொண்டபோது அவர் எப்போதும் போல கிளம்பிவிட்டார் என்று தெரிவித்தார்கள். மறுநாள் போலீசாரிடமும் கம்ப்ளைண்ட் கொடுத்தார்கள். இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டன, இன்றும் அவர் வீடு திரும்பவே இல்லை. தன் தந்தைக்கு என்ன ஆனதென்று தெரிய வேண்டும் என்று மீண்டும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாள். ஹாசினி ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்த பிறகு தன்னை யாரோ பின்தொடர்வதாக உணர்ந்தாள். திரும்பி பார்த்தால் அங்கே யாரும் இல்லை. அந்த தெருவின் ஒரு ஓரத்தில் சிகப்பு நிற கார் நின்று கொண்டிருந்தது. கான்ஸ்டபிள் ராமமூர்த்தி சுந்தரத்தை தேடி சென்றிருந்தார். அதான் அந்த மர்ம காலை செய்த நபர். அந்த வீட்டின் கதவை தட்டினார். கதவை திறந்தார் ஒரு நபர். சுந்தரம் பற்றி கேட்டதற்கு அவர் தம்முடைய அப்பா என்றும் அவர் இறந்து இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டதென்றும் கூறினார். மேலும் அந்த நம்பர் சிம் கார்டுடன் போனுடன் காணாம போகி ஒரு வாரம் ஆகிவிட்டதென்று கூறினார். மேலும் அதை போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண காப்பியை காண்பிச்சார். மேலும் அவர் வீட்டின் சுவரில் ஒரு போட்டோ இருந்ததை கவனித்தார். ஒரு பெண்ணின் போட்டோ. இந்த போட்டோவை நான் எங்கேயோ பார்த்திருக்கிறேனே என்று ராமமூர்த்தி சிந்தித்தார். இப்போது போலீஸ் ஸ்டேஷனில் ஐந்தாவதாக காணாம போன பெண்ணின் பெற்றோர்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. பிறகு கான்ஸ்டபிள் ராமமூர்த்தி சேகரித்த தகவல்கள் அனைத்தையும் கூறினார். அப்போது ருத்ரன் ஆர்த்தியின் போட்டோவை காட்டி, இந்த போட்டோவையா நீங்க அந்த வீட்டுல பாத்தீங்க என்று கேட்டார். ராமமூர்த்தி ஆம் என்று தெரிவித்தார். இப்போது சந்திரன் டீ கடையில் செல்வம் பேசத் தொடங்கினார். உங்களுக்கெல்லாம் தெரியுமா, இந்த பால்காரரின் மகன் கோபால் இருக்கார்ல, அவருடைய அப்பாக்கு இப்போ பால் பூத்தே வச்சு கொடுத்துட்டாராம். இப்போது போலீஸ் ஸ்டேஷனுக்கு வீரன் வந்து முடிய எதுவுமே அணியாம நேராவே போய் போலீஸ்கிட்டேயே அந்த பாக்கெட் வாட்சை கொடுத்து சென்று விட்டான். கொடுத்துட்டு அவர்கள் தடுக்கிறதுக்குள்ள ஓட்டமா ஓடிவிட்டான். எங்கே இவனை மறுபடியும் பிடித்து அடித்து விடுவார்கள் என்றோ. அவன் போன பிறகு கான்ஸ்டபிள் மூர்த்தி, என்ன சார் அவனை இப்படி விட்டுட்டோமே என்று கூறினார். அதற்கு இன்ஸ்பெக்டர் ருத்ரன், இவன் வெறும் ஒரு அம்புதான், காசிற்காக இதெல்லாம் செய்கிறான். நமக்கு இதை யார் எய்தது என்றுதான் தெரிய வேண்டும். போலீசின் ஜீப் இப்போது சுந்தரத்தின் மகனான ரகுவின் வீட்டை நோக்கி சென்றது. இப்போது ஹாசினி அவளின் வீட்டை அடைந்த போது வேகமாக ஒரு சிகப்பு நிற கார் வந்து நின்றது. கண்ணிமைக்கும் நேரத்தில் அவளை கடத்தி சென்று விட்டது. இந்த இரவின் மர்மம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பல மர்ம முடிச்சுகளை அவிழ்த்து கொண்டே வருகிறோம். ஆனால் இந்த கதை இன்னும் முடியலையே. அடுத்த காணொளியில் இந்த இரவின் மர்மம் மேலும் தொடரும்.